பொத்துவிலிருந்து வரார். 19 வருஷமாக வந்து தலைக்கிறுகு இருக்கிறதாம்.
சரி, இப்பயும் அப்படி இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம்.
சும்மாவே தலை சுற்றி கொண்டே இருக்கு. எவ்வளோ காலம்?
10 19.
10 வருஷமா? 19 வருஷம் தலை சுற்றி கொண்டே இருக்கும். Thank you Jesus. இப்பொழுதே உம்முடைய திவ்ய வல்லமை இறங்கி வருவதாக. 19 ஆண்டுகளாக இவனை வேதனைப்படுத்துகிற பொல்லாதாவியே, நான் இப்பொழுது உனக்கு ஆணையிடுகிறேன், இந்த தலை சுற்று இப்பொழுது நிற்பதாக. இனி ஒருபோதும் இவனுக்குள்ளே இந்த தலை சுற்று உண்டாவதில்லை. லீவ். இப்போ நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் வரக்குள்ள தலை சுற்றுதுன்னு. இப்போ இருக்கான்னு பாருங்க. கொஞ்சம் நேரம் நின்று பார்த்து சொல்ல போறீங்களா?
ம்.
லேசாக இருக்கா? இப்போ உங்களுக்கு விளங்குதா வித்தியாசம்?
கொஞ்சம். ஓ.
இல்லாட்டி என்ன செய்யும் உங்களுக்கு?
எனி டைம் குத்தும்.
சுற்றி கொண்டே இருக்கும். அப்போ நேராக நடக்கல உங்களுக்கு,
ஓ, நிறைய சுத்தம் ஒன்றும் வேலை சாமான் செய்யலை, வேலை சாமான் செய்யலை.
வேலை செய்ய இயலாது. லேசாக இருக்கு இப்போ.
ஓ.
ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் மகனா.